அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தேட்டர்களில் பார்த்தீங்கன்னா ரஜினி தான் வாழ வச்சிருப்பார். வெளியில உக்காந்து யூடியூப்ல பேசும்போது, டிவியில பேசும்போது கேட்குற கேள்விகள்லாம் பதில் சொல்ல உங்க மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, உங்களுக்கு இருக்கா இல்லையா? திருப்பூர் சுப்பிரமணியம் மனசாட்சின்னு ஒன்று இருக்குதா? அவருக்கு விநியோகம் கொடுக்கல. அதுக்கு காரணம் இல்லக்கா, லிங்கா படத்துல அவர் கொடுத்த ஒரு பொய் தகவல் மிகப்பெரிய வருத்தத்துக்கு ரஜினி சாருக்கு உள்ளாச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு என்னுடைய அடிப்படையில் தான் அதை கொடுத்தாங்க. நான் வந்து வெளிப்படையாக பதிவு பண்றேன். மாபெரும் வெற்றி படம்னு பேசின கத்தி படம் வந்து ஐம்பது நாட்கள்ல வந்து வெறும் ஆறு தேட்டரில் போயிருக்கு சார். பட் லிங்கா வந்து அவருடைய இமேஜ் அவருடைய இமேஜ் கான்சியஸ் கொஞ்சம் அவர் கவனம் செலுத்துவார்ன்றதுனால இவங்க போய் ரஜினி போய் மிரட்டினா போய் மிரட்டினா ரஜினியை மிரட்டியெல்லாம் காசு வாங்க முடியாது. நீங்கள் வந்து பய ரஜினி பயந்துலாம் யாருக்கும் காசு கொடுக்க முடியாது. அவர் எப்போ பிரைம் மினிஸ்டர் பார்த்து நீங்கள் தேட்டர் நாலு தேட்டர் வருஷம் தமிழ்நாடு தேட்டர் சங்கம் அதிகமாக தெரிஞ்சாங்க உங்களுக்கு நெல்லை முத்துராம சினிமாஸ் தேட்டர் வசூல் தெரிஞ்சிருமா உங்களுக்கு? ஈரோடு அபிராமி தேட்டர் வசூல் தெரிஞ்சிருமா? திருவண்ணாமலை விபிசி தேட்டர் வசூல் தெரிஞ்சிருமா உங்களுக்கு? திருப்பத்தூர் சிகேசி தேட்டர் வசூல் தெரிஞ்சிருமா உங்களுக்கு? நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வருஷமா நம்பர் ஒன் பொசிஷன்ல இருந்து கடைசி இந்த லாஸ்ட் ஜெயிலர்னு ஒரு படம் இண்டஸ்ட்ரி கொடுத்தாரு. இந்த விலைப்பேச்சு பிஸ்மிக்குள்ள சவால் வருவாங்க. உங்களுக்குலாம் தெரியுமா? உங்களுக்கு எங்களோட உட்காந்து உட்காந்து சும்மா ஒரு படம் என்னதான் படம் வெற்றி படம் நீங்க இந்த பிஸ்மி சொன்னாலும் எல்லா படத்தோட தயாரிப்பாலும் வெளியே உட்காந்து என் படம் நஷ்டம் படம் நஷ்டம் படம் பேசிக்கிறாங்க. இந்த திருப்பூர் சுப்பிரமணியன் ஒரு விநியோகஸ்தர் ஒருத்தர் இருக்காரு. எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் அவர் மட்டும்தான் தமிழ் சினிமாவில் விநியோகஸ்தர்ல. அதாவது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது உலகத்துல யாருமே இல்லை. என்னையே நீங்க விமர்சனம் பண்ணலாம், தார்மீக உரிமையும் கடமையும் உங்களுக்கு உண்டு. ஆனால் ஒரு விஷயத்த கேட்கும்போது தான் தோன்றித்தனமாக தான் மட்டும்தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுவார். அவருடைய கேள்விகள் பதிலேருந்தே நான் சில விஷயத்த பதிவு பண்ணலாம்னு சொல்லுவேன். சிவாஜி படத்துக்கு அவர்கிட்ட வந்து ஏவிஎம் ஒரு விலை சொன்னதாகவும் அந்த விலை வந்து இவ்வளோ விலை அதிகமாக இருக்குதே அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் கடைசியில் அந்த படம் வந்து அதெல்லாம் தாண்டி மிகப்பெரிய வசூல் செய்ததாகவும் அவரே பதிவு பண்ணியிருக்காரு. நான் பதிவு பண்ணல. அப்போது ஒரு விநியோகஸ்தராக இருந்தால் அந்த படத்தினுடைய வியாபாரத்தினுடைய விலையை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமா தெரிஞ்சிருக்கூடாதா? அப்போ உங்களுக்கு அந்த அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்லி தெரியுதா? முதல்ல ஒத்துக்குங்க. இரண்டாவது, கபாலின்னு ஒரு படம் வந்து உலக அளவில் மிகப்பெரிய வசூல் புரட்சியை செய்த படம். யார் வேணாலும் சோசியல் மீடியாவில் என்ன வேணால் எழுதலாம், என்ன வேணால் பேசலாம், தரவுகளை மாற்றி சொல்லலாம். சில தனஞ்சயன் தனமாக சில வலைப்பேச்சு விலைப்பேச்சு வீரர்களாக அவங்கெல்லாம் பேசலாம், பணம் வாங்கிட்டு பேசலாம். ஆனால் நான் வந்து யாருக்கும் ஆதரவெல்லாம் கிடையாது, ரஜினி ஆதரவெல்லாம் கிடையவே கிடையாது. எழுதி வச்சுக்கோங்க, நான் ரஜினி ரசிகர் தான். கபாலின்ற ஒரு படத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தை அவருக்கு விநியோகம் கொடுக்கல. அதுக்கு காரணம் இல்லக்கா, லிங்கா படத்துல அவர் கொடுத்த ஒரு பொய் தகவல் மிகப்பெரிய வருத்தத்துக்கு ரஜினி சாருக்கு உள்ளாச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு என்னுடைய அடிப்படையில் தான் அதை கொடுத்தாங்க. நான் வந்து வெளிப்படையாக பதிவு பண்றேன். ஒரு தயாரிப்பாளர்கிட்ட லிங்கா படம் மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து பல டேட்டாஸ் கொடுத்துக்கிறேன். அவர் ரஜினி சார்கிட்ட கொடுத்துருக்காரு. கொடுத்தது எனக்கே ஆச்சரியமா இருக்கு, லிங்கா மிகப்பெரிய வெற்றி படமா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நான் சொன்னேன், சார் மாபெரும் வெற்றி படம்னு பேசின கத்தி படம் வந்து ஐம்பது நாட்கள்ல வந்து மிக வெறும் ஆறு தேட்டரில் போயிருக்கு சார்.
பட் லிங்கா வந்து ஐநூறு தேட்டருக்கு மேலே கடந்து போயிருக்கு ஏழு வாரத்தில். அப்போ எப்படி சார் வெற்றி அந்த படத்தை நீங்கள் தோல்வி படம்னு கேட்குறீங்கன்னு சொல்லும்போது அவரே ஆச்சரியப்பட்டு பேப்பர் கட்டிங்களாம் நான் கொண்டு போய் கொடுத்தேன் போயிட்டு. அவரே ரஜினி சாரை சொல்லியிருக்காரு. அப்போ வந்து இதை வந்து ஏதோ ஒரு தில்லு முழுகுன்னு அவர் கண்டுபிடிச்சாரு. எப்பவுமே ரஜினியை வந்து அவருடைய இமேஜ் அவருடைய இமேஜ் கான்சியஸ் கொஞ்சம் அவர் கவனம் செலுத்துவார்ன்றதுனால இவங்க போய் ரஜினி போய் மிரட்டினா போய் மிரட்டினா ரஜினியை மிரட்டியெல்லாம் காசு வாங்க முடியாது. நீங்கள் வந்து பய ரஜினி பயந்துலாம் யாருக்கும் காசு கொடுக்க முடியாது. அவர் எப்போ பிரைம் மினிஸ்டரே பார்த்தவர், நீங்கள்லாம் வந்து ரோட்டில் திரியிறவங்க, சரி நம்ம யாரும் நஷ்டப்படக்கூடாது ஒரு நல்ல எண்ண அடிப்படையிலலாம் கொடுத்துருப்பாரு. அந்த அடிப்படையில வேணா பணம் அந்த பேசிஸில் வந்து இவங்க போய் பணம் கேட்பாங்க போயிட்டு. அவரும் சில நேரத்தில் கொடுத்துருக்காரு. அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு படத்துக்குமே உங்கள் படம் நஷ்டம். அதே மாதிரி திருச்சி ஸ்ரீதரும் சொல்றாரு, கபாலி க படங்கள்லாம் சரியா போகல. நான் உங்கள் தேட்டரில் முந்தைய படத்தினுடைய வசூலியும் இந்த படத்தினுடைய வசூலியும் இப்போ ஒரு காலத்தில் வந்து ஒரு காலத்தில் நாலு தேட்டரில் போடுவாங்க, நீங்கள் நாற்பது தேட்டரில் போடுறீங்க. இப்போ சிட்டியில் இப்போ வந்து திருச்சியில் முப்பது தேட்டரில் கபாலி போட்டிருக்காங்கன்னா மற்ற நடிகர்களோட படம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு தேட்டரில் போடுவாங்க. காட்சிகளும் அதிகமாக இருக்கும் கபாலியில். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு தேட்டருக்கும் அந்த கலெக்ஷன்ஸ் வந்து வேரியேஷன்ஸ் இருக்கும். நான் சொல்றது ஜென்ரல் கலெக்ஷன்ஸ். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மிகப்பெரிய வசூல் படம். அந்த படத்தினுடைய வசூல் வந்து குறைத்து வந்து சொன்னார். யாரு? திருப்பூர் சுப்பிரமணியன் சொன்னார். அதே அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னொரு படத்தை சொல்லும்போது இந்த படம் வசூல் அதிகம், இந்த படம் வசூல் அதிகம். நீங்க சொல்றதான் வசூலா? நீங்க தேட்டர் நாலு தேட்டர் வருஷம் தமிழ்நாடு தேட்டர் சங்க அதிகமாக தெரிஞ்சுக்க உங்களுக்கு நெல்லை முத்துராம சினிமாஸ் தேட்டர் வசூல் தெரிஞ்சுருமா உங்களுக்கு? ஈரோடு அபிராமி தேட்டர் வசூல் தெரிஞ்சிருமா? திருவண்ணாமலை விபிசி தேட்டர் வசூல் தெரிஞ்சிருமா உங்களுக்கு? திருப்பத்தூர் சிகேசி தேட்டர் வசூல் தெரிஞ்சிருமா உங்களுக்கு? தெரியாம பேசக்கூடாது. நான் உக்காந்து ரெண்டு கிலோ மைக் கேட்டாக்கா கே கிடைச்சிட்டாக்கா நீங்கள் உட்காந்து நீங்கள் பண்ணி என்ன வேணால் பேசிடலாம். தேட்டர் சங்கம் அதிகம் பார்த்து நாங்கள் ஒவ்வொரு தேட்டரில் பார்த்துட்டு இருக்கிறோம். பண்ருட்டில் எத்தனை தேட்டர் போயிட்டு இருக்குது, திருவண்ணாமலை எத்தனை தேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கு, திருப்பத்தூர்ல எத்தனை தேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கு, நெல்லையில் எத்தனை தேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கு, ஈரோடு எத்தனை ஸ்க்ரீன் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பல்வேறு தருணங்களை பதிவு பண்ணிக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா பேட்டை விசுவாசம் படம் வரும்போது எல்லாம் ஒன்றுமே அந்த ஊடகங்கள்லாம் ஊதி பெருசாக்கி சின்ன சின்ன தேட்டரில் போட விசுவாசம் படத்தினுடைய வசூலை ரொம்ப அதிகமாக சொன்னாங்க. சரி ரைட்டு, ஏதோ ரஜினி அரசியலுக்கு வர ரஜினி நம்ம வந்து வீட்டில் இந்த விஷயத்தை பதிவு பண்ணி நினச்சி விட்டு போகலாம். ஆனால் முப்பது வருஷமா நாற்பது வருஷமா ஒரு நடிகர் வந்து உச்சத்துல இருந்து அவருடைய படங்களுடைய வசூல்களை மிகப்பெரிய அளவுக்கு வந்து எத்தனை படம் வந்து rajinikanth படத்தை நீங்க எந்த மற்ற நடிகர்களை ஒப்பிடுங்களேன், விஜயகாந்தோ கமலஹாசனோ பாக்கியராஜோ ராஜ்கிரணோ ராமராஜனோ விக்ரமோ சரத்குமாரோ ஒரு நாலு படம் அஞ்சு படம் பெரிய வெற்றி படம் இருக்கும். அதுக்கப்புறம் கிராஜுவலாக ஒரு மீடியமாக படம் பத்து படம் எட்டு படம் இருக்கு. மிகப்பெரிய வசூல் லாபத்தெல்லாம் வசூல் புரட்சியெல்லாம் எல்லா படமும் அவங்களாம் பண்ணியிருக்காரு. ரஜினி படங்கள்ல எண்பதுகளை நான் பில்லால ஆரம்பிச்சேன்னா பில்லா முரட்டுக்காளை தீ காலையிலேருந்து ஆரம்பிச்சேன்னா எங்கே கேட்ட ஒரு நல்லவன் நல்லவன் மிஸ்டர் பாரதி வேலைக்காரன் படிக்காதவன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு என் லிஸ்ட்டு போடவே முடியும். அப்படியே ஒரு ஐம்பது படங்களை என்னால் வரிசையாகவே சொல்ல முடியும் மிகப்பெரிய வசூல் புரட்சி செய்த படங்கள்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தேட்டர்களில் பார்த்தீங்கன்னா ரஜினி தான் வாழ வச்சிருப்பாரு.
நான் யாரையும் குறை மற்ற நடிகர்களை குறைத்து மதிப்பில்லை, எல்லாம் லாபம் சம்பாதிச்சிருப்பீங்க. ஆனால் rajinikanthால நீங்கள் வந்து அதீத லாபம் அடைஞ்சிருப்பீங்க, மிகப்பெரிய வசூல் புரட்சியை செஞ்சிருக்கார் ரஜினி. இது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். வெளியில உக்காந்து யூடியூப்ல பேசும்போது, டிவியில பேசும்போது கேட்குற கேள்விகள்லாம் பதில் சொல்ல உங்கள் மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, உங்களுக்கு இருக்கா இல்லையா? திருப்பூர் சுப்பிரமணியம் மனசாட்சின்னு ஒன்று இருக்குதா? உங்களுக்கு தெரியல ரஜினி யாருன்னு சொல்லிட்டு. ஒரு கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லணும்? தேட்டர் சங்கத்தை அதெல்லாம் நாங்கள் வந்து அது மேலே எங்களுக்கு எடுத்து பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு நியாயமான கோரிக்கை உங்களுக்கு. கமல்ஹாசனுக்கு எடுக்கலையா? கமல்ஹாசனுக்கு எடுக்கலையே அப்படின்னு என்ன அர்த்தம்? கமல் படம் உங்களை வாழ வச்சுச்சா உங்களை? நான் லிஸ்ட்டு சொல்லட்டுமா? இல்லை கமலுக்கு எதிராக பேசணும்னு நினைக்காதீங்க நீங்கள். நான் லிஸ்ட் நான் சொல்லட்டுமா உங்களுக்கு? அவருடைய எத்தனை படம் ஓடிச்சு, எவ்வளோ படம் வசூல் படம் ஓடிச்சு நான் சொல்லட்டுமா உங்களுக்கு? அதனால ஒரு நடிகரை ஒப்பிடுவதற்காக இன்னொரு நடிகரை சிறுமைப்படுத்துறது இது மாதிரிலாம் பேசாதீங்க. ஒரு திரு ஒரு விநியோகஸ்தருக்கு, ஒரு தேட்டர் அதிபருக்கு உங்களுக்கு வந்து நிச்சயமாக சொல்கிறேன், இது வந்து அழகல்ல. ஒரு ஒரு கேள்வி கேட்குறாங்க rajinikanthனா அவருக்கு தியேட்டர் சங்கம் அது மாதிரி உங்க விநியோகஸ்தர் சார்பில் தியேட்டர் அதிகாரி சங்கத்துலேயும் நீங்கள் விளையாடிப்பீங்களா? எவ்வளோ பெரிய புரட்சி இந்தியாவில் உலக சினிமா வரலாறுல ஒரு ஐம்பது வருடங்கள் ஒரு நடிகர் கதாநாயகனா நடிச்சு, தேவானந்த் கூட நடிச்சாரு, கமல் இன்னமும் நடிச்சிருக்காரு. ஆனா வசூல் புரட்சி நாயகர்கள் அவங்களாம் கிடையாது. நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வருஷமா நம்பர் ஒன் பொசிஷன்ல இருந்து கடைசி இந்த லாஸ்ட் ஜெயிலர்னு ஒரு படம் இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்தாரு, டூ பாயிண்ட் ஓ கொடுத்தாரு. எவ்வளோ பெரிய வசூல் புரட்சி படம் படங்கள். ஒரு நடிகர்கள் வந்து எப்போ ஒரு முறை ஹிட்டு கொடுக்கறதுக்கும் அடிக்கடி ஹிட்டு கொடுத்துக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? ரஜினியினுடைய முந்தைய படத்தை ஒவ்வொரு படத்தினுடைய வசூலை நீங்கள் எடுத்து நீங்கள் பாருங்க, உங்கள் மனசாட்சிப்படி ஒப்பிட்டு பாருங்க. எந்த மற்ற நடிகர்கள் வெற்றி படத்தை விட rajinikanthுடைய சாதாரணமாக போன படங்கள் கூட மிகப்பெரிய வெற்றி படமாக கண்டிப்பாக இருந்திருக்கும். வேட்டையனை பற்றி பேசும்போது வேட்டையன் நல்லா கலெக்ஷன் போச்சு, நல்லா போச்சு அப்படி இன்னொரு படத்தை ஒப்பிட்டு ரைட் ஓகே இதோட இது இது இந்த அளவுக்கு போச்சு, ரெண்டு படமே லாபம் பண்ணலாம் அப்படி சொல்லாதீங்க. பிளாக்ஸி புக்கிங் பண்ண ஒரு படத்தினுடைய வசூலை வந்து ஒரு ஆர்கானிக்காக போன வேட்டையனோட ஒப்பிடுறீங்க, தப்பு இல்லை. அது உங்களுக்கு உங்களுக்கு மனசாட்சி இருக்குல்ல, நீங்கள் சொல்லுங்க, வெளிப்படையாக சொல்லுங்க. ரஜினியை புகழ்றதுல உங்களுக்கு என்ன தயக்கம் இருக்கு? நானே அவருடைய அரசியல் கருத்துக்கள் அவருக்கு எதிராகவே பேசிக்கிறேன். அப்படி இருக்கும்போது அவருடைய சினிமா கருத்துக்களுக்கு சினிமாவுடைய வெற்றிகளை பற்றி நான் வந்து உயர்வாக தான் பேசிக்கிறேன். விஷயத்த பேசுங்க, ஒழுங்காக பேசுங்க, தெளிவாக பேசுங்க. அதை விட்டுட்டு ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு தார்மீக அடிப்படையில் ஒரு நியாயமாக நாகரிகம்னு ஒன்று இருக்குதுல்ல. திருப்பூர் சுப்பிரமணிக்கு என்ன வயசு? முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு படத்தினுடைய விமர்ச ஒரு பேட்டியை கொடுக்காம இருந்தாங்க. அவங்க செக்ரட்டரியில் உட்காந்து பேசுகிறாங்க. ஒரு நடிகர் குறித்து பேசும்போது அந்த நடிகருக்கு அறுபது வயசு ஆச்சு, கொஞ்சமாக அறிவு இல்லையான்னு கேட்குறாங்க. ஒரு வயசுக்கு அந்த வ வயதுக்கேற்ற பக்குவம் கூட உங்களுக்குள்ளே இல்லை. ரஜினிக்கு விழா எடுக்க நாங்கள் எப்படிங்க எடுக்க முடியும்? ஒரு தாழ்மையாக பேசிட்டு போங்க. ரஜினியால் thirupursubaramaniyan சம்பாதிச்சாரில்ல, ரஜினி அவருடைய மனசாட்சிக்கு தெரியும்.
இத்தனை வருஷத்துல ரஜினி படத்தினுடைய வசூலை பற்றி மற்ற எல்லாரையும் விட திருப்பூர் சுப்பிரமணிக்கு அதிகமாகவே தெரியும். அப்படி இருக்கும்போது கேட்குற கேள்விக்கு தார்மீக ஒழுங்காக நியாயமாக பதில் சொல்லுங்க. எல்லா நடிகர்களையும் ஒப்பிட்டு பேச சொல்லு சொல்ல விரும்பல. கமல் ஒரு மிகப்பெரிய நடிகர் தான், நாங்கள் மறுக்கல. அது rajinikanth அளவுக்கு வசூல் கொடுத்துருக்காரா? rajinikanth அளவுக்கு இண்டஸ்ட்ரி கொடுத்துருக்காரா? rajinikanth அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரா? rajinikanth அளவுக்கு உங்களுக்கு லாபத்தை சம்பாதிச்சு கொடுத்துருக்காரா? படம் நல்லா ஓடிருக்குன்னா இல்லைன்னு சொல்ல வரல. கடைசியாக ஓடின விக்ரம் படங்களை மீண்டும் ரஜினி கமல் ஒரு காம்போ நிற்க வச்சிருக்கு. நான் உண்மையிலேயே எங்களுக்காக பெருமை தான். அதாவது முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் ஒரு நடிகரை வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷமா வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பேசப்படாத ஒரு நடிகர், வசூல் ரீதியாக பேசப்படாத ஒரு நடிகர் வந்து திரும்ப வந்து வசூல் ரீதியாக பேச, அதாவது ஒரு கெஸ்ட் ரோல் அப்படின்ற விஷயமும் அது வேற விஷயம். ஆனாலும் கூட கமல் படமாக வெளியே அறியப்பட்ட படமாக வரும்போது விக்ரம் படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம்னு சொல்லும்போது நாங்கள் யாருமே அதை எதிர்க்கல. ஆனால் rajinikanth வெற்றி பெற்ற படத்தையும் வந்து அவங்க எதிர்ப்பாங்க, அது ரெண்டாவது விஷயம், அவங்களுடைய வன்மம் அது. நாங்கள் அதை எதிர்க்கல, நாங்கள் தரவுகளை உண்மையாக பதிவு பண்ணுறோம். விக்ரம் நாங்கள் மதிக்கிறோம், அந்த வெற்றியை நாங்கள் மதிக்கிறோம். இப்படி இருக்கும்போது rajinikanth வெற்றியும் கமலுடைய வெற்றியும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க, யாராலும் நீங்கள் சம்பாதிச்சிருப்பீங்க. அந்த அடிப்படை உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாதா உங்களுக்கு? அப்போது அந்த அடிப்படையை தெரிஞ்சு, அந்த விஷயத்தை தெரிஞ்சு, யதார்த்தத்தை தெரிஞ்சு, கலா நிலவரத்தை தெரிஞ்சு ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. சும்மா தான் தோன்றித்தனமாக எனக்கு எல்லாமே தெரியும், நாங்கள் தான் கிங் அப்படின்ற மாதிரிலாம் பேசக்கூடாது. திருப்பூர் சுப்பிரமணி இன்னும் பேச ஆரம்பிச்சு திருப்ப நான் இன்னும் தனஞ்சயங்களால வீடியோ போடலாம்னு இருக்கிறேன். அவர் ரூமுக்குள்ளே உட்காந்து என்னமோ வந்து உ- உலக சினிமாவை கரைச்சி குடிச்ச மாதிரியும், அவர் என்னமோ வசூல் ரீதியாக டெய்லி உட்காந்து எல்லா தேட்டர் வசூலை பத்தி தனஞ்சயங்க நான் சவால் விடுறேன். திருவண்ணாமலை எத்தனை ஸ்க்ரீன் இருக்குது, திருப்பத்தூர்ல எத்தனை ஸ்க்ரீன் இருக்குது, பண்ருட்டில் எத்தனை ஸ்க்ரீன் இருக்குது, திருநெல்வேலியில் எத்தனை ஸ்க்ரீன் இருக்குது, சென்னையில் எத்தனை ஸ்க்ரீன், எத்தனை படம் ஓடிச்சு, என்னென்ன படம் ஓடிச்சுன்னு சொல்ல முடியுமா? எங்களோட ஒன் டு ஒன் உட்காந்து விவாதம் பண்ண முடியுமா உங்களால்? சினிமா இந்த விலைப்பேச்சு பிஸ்மி கூட நான் சவால் விடுறேன். உங்களுக்குலாம் தெரியுமா? உங்களுக்கு எங்களோட உட்காந்து உட்காந்து சும்மா ஒரு படம் என்னதான் படம் வெற்றி படம் நீங்கள் இந்த பிஸ்மி சொன்னாலும் எல்லா படத்தோட தயாரிப்பாலும் வெளியே உட்காந்து என் படம் நஷ்டம் படம் நஷ்டம் உட்காந்து பேசிக்கிறாங்க. அப்போ நீ காசு வாங்கி எதை வேணா பேசுவ, விடாம வச்சுக்கூட நீங்கள் பணம் எடையும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கலாமே. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்கள் தனிப்பட்ட வன்மத்தையும் பகைமையும் தொலைக்காட்சி வாதங்களையும் யூடியூப்லேயே உட்காந்து பதிவு பண்ணாதீங்க. பதிவு பண்ணால் இனிமேல் எல்லாருக்குமே சரியான பதிலளியே தக்க பதிலளியே நான் கொடுத்துட்டு தான் இருப்பேன்.